உடல் வளர்ப்போம் உயிர் வளர்ப்போம் நிகழ்ச்சி மூலிமா மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. போன எபிசோடில் பேசின மாதிரி நிறைய பேசியிருந்தோம். அதுலேயும் போன எபிசோடில் சில நேயர்கள் சில சந்தேகங்களை கேட்டிருந்தாங்க. அதில் ஒருத்தர் கேட்டிருந்தார், மாஸ்டர் நான் வந்து சில பேர் பிகினரு, நான் ஒரு Gym போயிருந்தேன், workout பண்ணியிருந்தேன், அடுத்த 2-3 நாள் என்னால் Gym போக முடியலன்னு கேட்டிருந்தார். அவருக்கு வந்து கை வந்து muscle வந்து கிராம்ப் ஆகிடுச்சுன்னு, muscle நின்றுடுச்சு அப்படின்னாரு. நிறைய பேர் தப்பு பண்ணுறது என்னென்னா, பிகினர் வந்து நான் சொல்கிறது என்னென்னா, பிகினராக நீங்கள் Gym க்கு போகும்போது நீங்கள் இந்த யூடியூபி பார்த்துட்டு இல்லை இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு என்ன மாதிரியே பார்க்குறாங்க, அவங்க பண்ணுறாங்க இவங்க பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு அதே மாதிரி நீங்களும் பண்ணணும்னு நினைக்காதீங்க. பிகினராக போகும்போது ஒரு Gym இல் அங்கே இருக்கிற ட்ரைனரு என்ன உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்களோ அது தகுந்த மாதிரி நீங்கள் பண்ண ஆரம்பிங்க. அவங்க கொடுப்பாங்க. எடுத்த உடனே பெரிய வெயிட் போட்டு பண்ணிடலான்னு மட்டும் எக்காரணத்தை கொண்டு நினைக்காதீங்க. ஏன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக போகும்போது உங்கள் muscle வந்து எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதில் வந்து நீங்கள் வெயிட்டுன்றதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு தொடவே கூடாது. நீங்கள் ஃபஸ்ட்டு பிகினராக உள்ளே போகிறவங்க வார்ம் அப் பண்ணுங்கள், புஷ்அப் பண்ணுங்கள், புல்லப்ஸ் பண்ணுங்கள். ஒரு 10 10 ரெப்ஸ், அதிகம்லாம் கூட வேண்டாம், 10 10 ரெப்பு பண்ணுங்கள். சிட்டப்ஸும் 10 10 ரெப்பு பண்ணுங்கள், வேறு எதுவும் வேண்டாம். ஒரு 2 2 செட்டு டெய்லி போனவனே பிடிச்சிட்டு வார்ம் அப் பண்ணீங்களா, அதுக்கப்புறம் ஜஸ்ட் ஒரு எல்லா மிஷின்லையும் என்ன பண்ணுறீங்க, வெயிட்டே போடாமல் மிஷின் வெயிட்டில் 10 10 ரெப்பு பாடி டெவலப் பண்ணணும்னு பிகினராக போகிறவங்க, BodyBuilding பண்ணணும்னு போகிறவங்க நான் சொல்கிற டிப்ஸ் தான். எல்லா மிஷின்லையும் என்ன பண்ணுறீங்க, ஒரு ஒரு செட்டு போடுங்க, 10 10 ரெப்பு போடுங்க, அதுக்கு மேலே எதுவுமே வேண்டாம். பண்ணிவிட்டு கார்டியோ ஒரு 15 மினிட்ஸ் கார்டியோ பண்ணிவிட்டு அதுக்கான workout இன்றைக்கி முடிச்சுட்டு போயிடுங்க. அடுத்த நாள் வரும்போது என்ன பண்ணுறீங்க, மறுபடியும் அதே மாதிரி புஷ்அப்பு, புல்லப்ஸு, சிட்டப்ஸ் எல்லாம் 10 10 ரெப்பு. இந்த மாதிரி நீங்கள் ஒரு வாரம், அடுத்த நாள் வரும்போது மிஷின்ஸில் வரும்போது என்ன பண்ணணும், ஒரு பிளேட்டு போட்டு நீங்கள் ஃபஸ்ட் மிஷின் வெயிட் பண்ணியிருப்பீங்க, அடுத்து வரும்போது ஒரு வெயிட் ஏற்றுங்க, வெயிட் 10 ரெப்பு. இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் போனீங்கன்னா உங்கள் muscle வந்து கிராம்ப் ஆகாது, இந்த மாதிரி வந்து பெயினோட இருக்காது உங்களுக்கு. நீங்கள் அடுத்த நாள் வந்து மற்ற வேலையை நீங்கள் செய்கிறதுக்கான ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஒரு நாள் வந்தோடனே ஜாயின் பண்ண உடனே நீங்கள் வந்து 10 கிலோ தூக்கி நீங்கள் பைசப்ஸ் போட்டுருவீங்க, கை இந்த மாதிரி நின்றுடும், இப்படி கீழே இறங்கே இறங்காது. நிறைய பேர் Gym க்கு வரணும்னு ஆசைப்படுவீங்க, 1 இயர் பேக்கேஜ் இங்கே இப்போ எடுப்பீங்க Gym க்கு வந்து, ஆனால் அந்த பெயின் வந்த உடனே மறுநாள் அது நீங்கள் Gym மையே வெறுத்து விட்டுடுவீங்க. அது மாதிரி பண்ணாதீங்க. பிகினராக வரும்போது ஒரு ட்ரைனர், அந்த Gym இல் இருக்க ட்ரைனர் என்ன சொல்கிறாரோ அந்த அட்வைஸ் பிரகாரம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போங்க, உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதுதான் நான் சொல்கிறது. பிகினராக வரவங்க பொறுமையாக ஒரு 10 டேஸ் ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி 10 டேஸ் வந்து மசிலை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வார்ம் அப் மட்டும் பண்ணி கொண்டு போங்க. அதுக்கப்புறம் 10 நாளுக்கு அப்புறம் மசிலை வந்து முதல்ல செட் பண்ணுங்கள். muscle வந்து workout டுக்கு வந்து ரெடி ஆகிடும். அதுக்கப்புறமா நீங்கள் வெயிட் போட்டு நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு பெயின்ன்றது இருக்காது, ஆக்சுவல் ரொட்டீன் மாதிரி ஆகிடும். நீங்கள் எடுத்த உடனே வெயிட் போட்டு அடிச்சிட்டிங்கன்னா 2 நாளில் நீங்கள் 3 நாள் 4 நாள் சில பேர் கிராம்ப் ஆகிடும், சில பேர் பேக் பெயின் வந்துடும். நிறைய பேர் வந்து அதனால் Gym மையே வெறுத்துருவாங்க, ஐயோ Gym போய் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அது ஒரு குறைய. அந்த மாதிரி தயவு செஞ்சு பண்ணவே பண்ணாதீங்க. அதே மாதிரி உடல் பருமனாக இருக்கிறவங்க workout பண்ணும்போது நிறைய ஷொட் ஆகும். அவங்க தயவு செஞ்சு உடல் பருமனாக இருக்கிறவங்களும் சரி, டிஷர்ட் வந்து எப்பவுமே ஜிம்முக்குன்னு வரும்போது 1 or 2 T-shirt extra எடுத்துகிட்டு வாங்க ஜிம்முக்கு. ஒரு டிஷர்ட் வந்து ஷொட் ஆகுதுன்னா, நீங்கள் workout பண்ணும்போது நிறைய ஷொட் ஆகும். ஷொட் ஆகுதுன்னா அடுத்த டிஷர்ட்டை மாற்றிக்கிட்டு ஒரு 5 மினிட் டைம் எடுத்து மாற்றிக்கிட்டு மறுபடியும் ஒரு டிஷர்ட் போட்டுக்கிட்டு பண்ணுங்கள். அதே ஷொட்டில் டிஷர்ட் ரொம்ப நேரம் பாடியில் இருக்கக்கூடாது. அது இருந்தாலும் உங்களுக்கு அதனால் கோல்டு அஃபெக்ட் ஆக சான்சஸ் உண்டு. ஸோ அதனால் அந்த டிஷர்ட்டை வந்து தயவு செஞ்சு மாற்றிக்கிட்டு மறுபடியும் ஒரு டிஷர்ட்டை போட்டுட்டு workout பண்ணுங்கள். 1 or 2 days வந்து 1 or 2 T-shirt வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் கொண்டு வரதுனால ஒன்றுமே ஆக போகிறதில்ல. இதை தயவு செஞ்சு பண்ணுங்கள். ஏன்னா இந்த 20 வருஷமாக இந்த ஃபீல்டில் இருந்து நான் கற்றுக்கிட்டதை தான் நான் உங்களுக்கு இதனால் எனக்கு அந்த இதில் வந்து சில இஷ்யூஸ் வந்திருக்கிறதுனால தான் அதை நான் உங்களுக்கு சொல்கிறேனே தவிர நான் இதை படிச்சுட்டு சொல்லலை. இதனால் எனக்கு ஏற்பட்ட ஒரு பாதிப்பை தான் நான் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். இந்த workout பண்ணும்போது ஷொட் ஆகும், நிறைய பேருக்கு பயங்கரமாக ஷொட் ஆகும். அதே டிஷர்ட்லேயே இருப்பாங்க. வந்ததுலேருந்து 2 மணி நேரம் 1.5 மணி நேரம் அந்த டிஷர்ட்டில் இருக்கும்போது நிறைய ஷொட் அப்படி நிற்கும் போது அதனால் நிறைய கோல்டு எஃபெக்ட் ஆகி மார்ஸில் நிறைய சளி ரொம்ப பிடிக்கும். அந்த தயவு செஞ்சு அந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. ஷொட் ஆகுதா இன்னொரு டிஷர்ட் வச்சிருப்பீங்களா, இன்னொரு டிஷர்ட் மாற்றிக்கிட்டு மறுபடியும் workout பண்ணுங்கள். அதே மாதிரி ஷொட் ஆனதுக்கப்புறம் வீட்டுக்கு உடனே போன உடனே டிஷர்ட்டை கையில் வச்சுட்டு ஒரு 40 மினிட்ஸ்க்கு அப்புறம் 50 மினிட்ஸ்க்கு அப்புறமா குளிக்க ட்ரை பண்ணுங்க. நான் முன்னாடி சொன்னது தான், உடனே குளிச்சிடாதீங்க, அதுவும் கோல்டு எஃபெக்ட் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பு இல்லாமல் நீங்கள் Fitness நீங்கள் பண்ணலாம். மீண்டும் அடுத்த எபிசோடில் நம்ம சந்திப்போம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதில் நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கான விளக்கத்தை நான் சொல்ல தயாராக இருக்கேன். என்னை சந்திக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா OMR Chennai யில் துறை பக்கத்தில் DNA Fitness studio இருக்குது, நேராக வாங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு நான் சந்தேகங்கன்னா அந்த தீர்த்து கொடுக்குறேன். என்னோடய அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நான் DNA செல்வம்.